Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில வேலை கிடைப்பதற்கான வழிபாடுகள், வேலை கிடைக்கிறதுக்கான பரிகாரங்கள் இருந்தா சொல்லுங்கம்மா. என்னுடைய மகன் ரொம்ப மாதமா வேலை தேடிக்கிட்டு இருக்கான், கிடைக்க மாட்டேங்குது. என்னுடைய மகள் நிறைய இன்டர்வியூலாம் அட்டன் பண்றா, ஆனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. என்னுடைய கணவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி உங்களுக்கு வேலைகள் சார்ந்த, அதாவது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க பண்ணலாம். அதே மாதிரி ஒரு பரிகாரமோ ஒரு வழிபாடோ நாம சொல்றோம்னு சொன்னா அந்த வழிபாடு அந்த பரிகாரத்தை நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு நாலு வாரம் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு, இல்ல நாலு மாசம் பரிகாரத்தை செஞ்சுட்டு எனக்கு இன்னும் பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்றது ஆஹ் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கு இல்லையா? ஏன்னா நாம செஞ்சிருக்கக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய கர்ம வினைகள் வேகமாக மெதுவாக கரையிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. நாம தொடர்ந்து நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, தொடர்ந்து பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நமக்கு எந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டுதலுக்காக நம்ம பரிகாரங்கள் செய்யறோமோ அந்த ஒரு வேண்டுதல் சீக்கிரமாகவே நடக்கும். அந்த வகையில நாம வேலை கிடைக்கிறதுக்கான பரிகாரம் நாம இப்ப பார்க்க போறோம். அதாவது உங்க வீட்டு பக்கத்துல சிவாலயங்கள்ல பைரவர் இருப்பார். பைரவர் எந்த பைரவராக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், கால பைரவர், இப்படி பைரவர் நிறைய வகைகள்ல இருக்காங்க. இப்படி உங்க வீட்டு பக்கத்துல சிவாலயங்கள்ல பைரவர் எந்த ஒரு பைரவராக இருந்தாலுமே அவருக்கு தேய்பிறை அஷ்டமி நாள்ல காலையிலயோ இல்ல மாலை நேரத்திலேயோ உங்களுக்கு உங்க குடும்பத்துல யாருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கையாலேயே செவ்வரளி மலர்கள் உதிரியாக அல்லது கட்டிய மாலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கூடவே கொஞ்சம் venkadugu, உங்களால முடிஞ்ச வரைக்கும் venkadugu இதை வாங்கிட்டு போயிட்டு அங்க சுவாமிக்கு நீங்க கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நடக்கும். ஒருவேளை நீங்க அயல் நாடுகள்ல இருக்கீங்க, வெளிநாடுகள்ல இருக்கீங்க, இங்க எங்களுக்கு பைரவர் ஆலயம் கிடையாது, இங்க சிவாலயம் கிடையாது, பைரவர் ஆலயம் இல்லை, அங்க பைரவர் இல்லை, நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், தேய்பிறை அஷ்டமி நாள்ல உங்களுடைய வீட்லயே காலையில மாலையில பைரவரை மனசுல நினைச்சிட்டு நீங்க venkadugu தூபம் அப்படிங்கிறத போடலாம். இந்த மாதிரி போடும்பொழுதும் இந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வேலை அப்படின்னும் போது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, நீங்க சுய தொழில் செய்யறவரா இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்க ஏதாவது வீட்லேயே ஆஹ் தையல் அந்த மாதிரி ஏதாவது பண்றீங்க, இல்லை வீட்லயே வந்து சமையல் செஞ்சு வெளியில அனுப்புறீங்க, இல்லை வீட்லயே வந்து ஏதாவது ஒரு தொழில் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொன்னா அந்த தொழில் மென்மேலும் நல்ல முறையில வளரும். இல்லை நீங்க வெளியில வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வேலை உங்களுக்கு கைகூடி வரும். இல்லை வெளிநாட்டுல வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வேலையும் உங்களுக்கு கைகூடி வரும். இது யாராக இருந்தாலும் அவங்களே அவங்க கைப்பட ஆலயங்களுக்கு இந்த செவ்வரளி மலர்களையும் இந்த வெண்கடுகையும் கொடுக்கறது நல்லது. ஒரு சில பெற்றோர்கள் பெரும்பாலுமே என்னுடைய மகள் கோயிலுக்கு வரமாட்டாங்க, என்னுடைய மகன் கோயிலுக்கு வரமாட்டான், என்னுடைய கணவர் கோயிலுக்கு வரமாட்டாரு, அவருக்கு பதில் நான் செய்யலாமா, என்னுடைய குழந்தைகளுக்கு பதில் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்கறது உண்டு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, செய்யலாம், ஆனா பாதிக்கு பாதி தான் உங்களுக்கு பலன் அப்படின்றது கிடைக்கும். அதனால நமக்கு பிரச்சனை யாருக்கோ அவங்க தானே போயிட்டு நிக்கணும் இல்லையா? யாருக்கு உடம்புக்கு முடியலையோ அவங்க தான் மருந்து சாப்பிடணும். அதனால யாருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க நேரடியா கோவிலுக்கு போயிட்டு இந்த செவ்வரளி மரல மரலை இந்த செவ்வரளி மலரையும் வெண்கடுகையும் தானமாக தரும்போது உங்களுக்கு நீங்க நினைச்சபடி வேலை அப்படிங்கிறது அமையும். இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது நல்ல ஒரு அதிர்வலை தரக்கூடிய இடங்கள்ல நீங்க வாங்கணும். இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல நல்ல அதிர்வலையோட உங்களுக்காகவே நான் பதிவேற்றம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வெண்கடுகு லிங்க் நான் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், சரிங்களா? ஏன்னா இந்த வெண்கடுகுல கூட நிறைய ரகங்கள் இருக்கு, நிறைய அளவுகள் இருக்கு, நிறைய தரங்கள்ல இருக்கு. எதுக்கு இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த அடிப்படையில நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல வெண்கடுகு அப்படிங்கிறத எந்த அளவு பயன்படுத்துவது நல்லது அப்படிங்கிற ஒரு அளவுல நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணும் அப்படின்னா தாராளமா வாங்கிக்கலாம், சரிங்களா? இன்னைக்கு வேலை கிடைக்கிறதுக்கான பரிகாரம் சொல்லியிருக்கேன். ஆஹ் இந்த பரிகாரத்தை எந்த அளவுக்கு முடியுமோ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்க தொடர்ந்து செய்யும் போதே உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ இல்லை உங்களுடைய கணவருக்கோ இல்லை உங்களுக்கே கூட வேலை சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க பரிகாரம் பண்றீங்க அப்படின்னா அந்த வேலை சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்க காதுகளுக்கும் வந்து சேரும் இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கும் போது, சரிங்களா? தேய்பிறை அஷ்டமி தினத்துல காலையில இல்லைன்னா மாலை நேரத்துல இந்த விஷயத்த பண்ணலாம். ஆஹ் வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னு சொன்னா வீட்டுல இந்த தூபம் அப்படிங்கிறத வெண்கடுகை பயன்படுத்தி நீங்க தூபம் போடலாம். வீட்டுல பைரவர் விக்கிரகம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். ஏன்னா சில கடவுள்களினுடைய விக்கிரகத்தை நாம வீட்டுல வச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது. அப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னா முறையான குரு மூலமாகவோ உபாசகர் மூலமாகவோ நாம அந்த விக்கிரகத்தை வழிபாடுகளினுடைய முறைகள் தெரிஞ்சு நாம வழிபாடு பண்ணணும். சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.